அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த நன்மக்களே, கண் திருஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, அது மிக மோசமானது. ஒரு மனிதனை தலைகீழாக மாற்றும் ஆற்றலுடையது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லித் தருகிறார்கள். கண் திருஷ்டி என்பது உண்மைதான். கண் திருஷ்டினால் மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததற்கு பிறகு நாம் ஏன் அதற்குள் போய் ஆய்வு செய்வானேன்? எனவே அந்த கண் திருஷ்டிகளுக்கு நிறைய துவாக்கள் இருக்கிறது, நிறைய துவாக்கள். நானும் நம்முடைய சேனல் IOT Chennai Bayan சேனல்ல கண் திருஷ்டிகளுக்கு சில துவாக்களை பதிவிட்டிருக்கிறேன், அதனுடைய பலன்களோடு. அதே போல இப்பொழுது நான் சொல்லித் தருகிற இந்த கண் திருஷ்டி இதற்கான துவா சூரத்துல் கலம் என்று சொல்லப்படுகிற சூராவினுடைய 51வது வசனம். இறைநேச செல்வர்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். இதை ஓதிக்கொண்டால், ஓதிக்கொண்டால் கண் திருஷ்டியிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறலாம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சூரத்துல் கலமினுடைய 51வது வசனம் அது கண் திருஷ்டிக்கு ஒரு மாபெரும் பாதுகாப்பாக அது இருந்து வருகிறது. அதை நான் ஓதுகிறேன், நீங்களும் என்னோடு சேர்ந்து ஓதுங்கள். அதனுடைய எழுத்து பதிவு இப்பொழுது ஸ்கிரீனில் ஃபிளாஷ் ஆகி கொண்டிருக்கிறது. وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونَ. இதுதான் அந்த ஆயத். மறுபடியும் நான் ஓதி காமிக்கிறேன். وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونَ. ஸ்கிரீனில் ஃப்ளாஷ் ஆகுது, பார்த்து மரணமிட்டுக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, இந்த கண் திருஷ்டியினால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சமூகத்தில். பிறரை பார்த்து அப்படி ஏங்கிறது, இவ்வளோ பெரிய செல்வமா, இவ்வளோ பெரிய, இவ்வளோ பெரிய, இவ்வளோ பெரிய. இதுதான் கண் திருஷ்டி. நம்முடைய இந்த ஏக்கமும் தாக்கமும் பிறரை பாதிக்கிறது.
இதற்கு சான்று சொல்றது யாருன்னா பெருமானார் தான் சொல்றாங்க. கண்ணேறு என்பது உண்மை, அதனால் பாதிப்பு ஏற்படும். அதற்குண்டான வழிவகைகளையும் பெருமானார் சொல்லிக் கொடுத்தார்கள். நல்ல மக்கள் அதை செவிமடுத்து அதை செயல்படுத்தி பலன் பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆயத்தும் கண்திருஷ்டிக்கு பிரபல்யமான ஒரு ஆயத். இதை சிறு குழந்தைகளாக இருந்தால் ஒரு சிறிய காகிதத்தில் எழுதி அவருடைய கழுத்தில் தொங்கவிட்டுக் கொள்ளலாம். நம்முடைய வீடுகளிலும் இந்த ஆயத்தை தனியாக பெரிதாக எழுதி அதை நாம் வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அல்லாஹ்வுடைய வசனம் தானே. அல்லாஹ்வுடைய எல்லா வசனங்களும் பாதுகாப்பு தான். குர்ஆன் முழுமைக்குமே நம்முடைய பாதுகாப்பு தான். அல்லாஹ் அக்பர். குர்ஆன் முழுமைக்குமே நம்முடைய பாதுகாப்பு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளை சொன்னார்கள். குறிப்பிட்ட சில ஆயத்துக்களுக்கும் சிறப்பு இருக்கிறது. அந்த வரிசையிலே கண்திருஷ்டிக்கான அந்த தீர்வு, அந்த கண்திஷ்டி நோயிலிருந்து பாதுகாப்புக்கு உண்டான ஒரு தீர்வு இந்த ஆயத்தில் இருக்கிறது என்று இறைநேசர்களான அவுலியாக்கள், நன்மக்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆயத்தை ஓதுவோம், மனநமிடுவோம். கண்திஷ்டி யாருக்கு இருக்குதுன்னு நமக்கு தெரியுதோ அவர்கள் ஒரு 3 விடுத்தம் இதை ஓதி நெஞ்சில் ஊதிக்கொள்ளட்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கண்திஷ்டி இருக்குதுன்னு தெரிஞ்சால் நம்ம என்ன செய்யலாம்? இதை ஓதி அந்த குழந்தைங்க மேலே ஊதலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.